எப்படி இல்லை என்று வெடித்துவிட்டு தொடர்ந்து பேசினாள். முதலிலே எங்க மாமா எவ்வளோ கஷ்டப்படுகிறார் என்று தெரியுமா? முன்பெல்லாம் எப்படி சிரித்து சிரித்து பேசுவார். இப்போதெல்லாம் சிரிப்பதே இல்லை. ராத்திரியில் கூட சரியாக தூங்குவதே இல்லை. நேற்று ரொம்ப டல்லாக இருந்தார். எங்களுக்கும் கஷ்டமாக இருந்தது. அதனால தான் மாமாவை பிடித்து இழுத்து கொண்டு ஸ்பேசருக்கு வந்தோம். அங்கே நீங்கள் பேசாமலே போனது இன்னும் கஷ்டமாகி விட்டது. அதனால் அடுத்த மஹாலுக்கு வந்தால் அங்கேயும் நீங்கள். இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் மாமா ஹாலிலே நடந்துக்கிட்டே இருந்தார் தெரியுமா? நானும் உங்கள் நம்பரை மாமா செல்லில் இருந்து எடுப்பதற்காக விழித்திருந்தேனே. எனக்கு உங்கள் மேலே ஒரே கோபமாகி விட்டது என்றாள். இதைத்தான் பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்பார்கள் போல என்று கைத்த புன்னகையோடு சுசித்ரா நினைத்து கொண்டாள். லேசாக தொண்டையை சுருமிக் கொண்டு, பார் பவித்ரா, இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தவில்லை. வேண்டாம் என்று பிடிவாதமாக இருப்பது உன் மாமாதான். எனக்கும் மனதில் ரொம்ப வேதனையாக இருந்ததால் தான் என் சிநேகிதிகள் என்னை வெளியே கூட்டி வந்தார்கள். நீ சொன்ன மாதிரி அங்கேயும் நீங்கள். அடுத்ததிலும் அப்படியே ஒருத்தருக்கொருத்தர் காஃபி கேட் மாதிரி ஆகிவிட்டது என்று விளக்கினாள். அவள் எதிர்பார்த்தது போலவே காஃபி கேட் சிறுமியை ஈர்த்தது. காஃபி கேட் தான் இல்லக்கா என்று நகை குரலில் கூறியவள் உடனே மாறி, நிஜமாவே உங்களுக்கும் எங்களிடம் பிரியம்தானே அக்கா? நான் வந்து எனக்கு ஓர் உதவி செய்ய முடியுமா அக்கா என்று கெஞ்சலாக முடித்தாள். என்னடா செய்ய வேண்டும்? அதுக்கா என்று வேகமாக தொடங்கியவள் சற்று தயங்கி மறுபடியும் தொடர்ந்தாள். அக்கா வ வந்து இங்கே வந்து போனில் சொல்ல முடியாது. நான் உங்களை நேரில் பார்க்க வேண்டும்க்கா. கட்டாயம்க்கா. எனக்கு வேறு யாரும் இல்லைக்கா. ப்ளீஸ்க்கா என்று கெஞ்சலாக முடித்தாள். விபாகரன் விரும்பிய கிளீன் கட்டை நினைக்கையில் பவியின் வேண்டுகோளை ஏற்கக்கூடாதே. சுசியுடைய பெற்றோரும் அதை ஒத்துக்கொண்டிருக்கும் போது. வேறு யாரும் இல்லை என்று ஏங்கும் இந்த சின்ன பெண்ணிடம் நேரடியாக மறுக்கவும் முடியாமல், நீ மாமாவிடம் கே கேட்டு பாரேன் கண்ணு என்று க கனிவாகவே மாற்று யோசனை சொன்னாள். ஆனால் ஐயோ மாமாவிடமா? முடியவே முடியாதுக்கா. மாமா கிட்ட சொல்லும் முன்னாலே நான் செத்தே போவேன் என்று சின்னவள் பிடிவாதம் பிடிக்க அவளது ஒரு வார்த்தையில் சுசியை பதற்றம் பற்றி கொண்டது. செத்து போவேன் என்கிறாளே, வார்த்தையின் பொருள் புரிந்துதான் சொல்கிறாளா? சே சே இப்படியெல்லாம் பேசக்கூடாது பவித்ரா. கட்டாயம் என்னிடம்தான் சொல்ல முடியும் என்றால் அப்படி சொல்ல வேண்டியதுதானே. அதை விட்டு செத்து கித்து என்று என்ன பேச்சு இது என்று பெரியவளாய் கண்டித்துவிட்டு, சொல்லு, எங்கே வர வேண்டும், எங்கே சந்திப்பது, உனக்கு வசதி என்று சொல். நீ சொல்லுகிற நேரம் நான் அங்கே வருகிறேன் என்றாள். எங்கே எப்போது என்று தீர்மானிப்பதில் பவித்ராவுக்கு குழப்பம் இருந்தது. சுசித்ராவுடன் தனியே பேச வேண்டும் என்கிறாள். அவளுடைய தம்பி கூட அருகில் இருக்கக்கூடாதாம். அவனுக்கு தெரியவும் கூடாதாம். மாமாவும் அப்படித்தான். பள்ளி தவிர வேறு எங்கும் அவள் சொல்வதும் கிடையாது, செல்வதும் கிடையாது. அத்தோடு பள்ளிக்கு சென்று வரும்போது நிர்மலும் ஸ்கூல் பஸ்ஸில் கூடவே தானே இருக்கிறான். அப்புறம் எப்படி? சற்று நேரம் யோசித்துவிட்டு, அக்கா, இப்போது உணவு இடைவேளை முடியப் போகிறது. நான் வகுப்புக்கு போக வேண்டும். அவசரமாக யோசித்தால் மனதில் ஒன்றுமே தோன்ற மாட்டேன் என்கிறது. நாளைக்கு இதே நேரம் நீங்கள் இங்கே வருகிறீர்களா? இரண்டு பேரும் சேர்ந்து பேசி சரியான நேரம் கண்டுபிடிப்போம் என்று கேட்டாள். சரிம்மா என்று சசி ஒப்பவும் ஒரு தேங்க்ஸ்கா ஓடு பேச்சை முடித்துவிட்டு பள்ளிக்கு ஓடினாள். ஓடிப்போனாள் சிறுமி. என்ன விஷயமாக இருக்கும் என்று பலமுறை யோசித்த போதும் தவறான எதையும் நினைக்க சுசித்ராவுக்கு தோன்றவில்லை. என் ஏதோ ஒரு சின்ன சாதாரணமான விஷயமாக இருக்கும். ஏதாவது பாடம் புரியாமல் கூட இருக்கலாம். இந்த வயதில் ஆலோசனை கேட்க தாயும் இல்லாத நிலையில் துரும்பை தூணாக்கி கவலைப்படுகிறாள் பாவம் என்று எண்ணினாள். மற்றபடி சாருமதி வளர்த்த பெண்ணிடம் எந்த தப்பும் இராது என்று அவளுக்கு நிச்சயம். உதாரணத்துக்கு விபாகரன் இல்லையா? நல்லவனாக இருப்பதால் தானே அவன் அவளை மணக்க மறுப்பதே. அவளுடைய பெற்றோரால் கூட அவனை எந்த விதத்திலும் குறை கூற முடியவில்லையே. என்ன சொன்னாலும் இன்னொருவர் இன்னொருவனை சுசித்ரா மணக்கப் போவது இல்லை என்பது ஒருபுறம் இருந்தாலும் எவ்வளவு முயன்றும் தலை கீழாக நின்று பெற்றோர் தேடத்தானே செய்கிறார்கள். அப்படியும் விபாகரனுக்கு சமமான இன்னொருவனை இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லைதானே? எப்படி முடியும் என்று உள்ளூர கர்வத்துடன் நினைத்தாள் அவள். அசட்டு கர்வம்தான், உரிமையற்றதும் கூட. ஆனாலும் பெருமைப்படாமல் இருக்க அவளால் முடியவில்லை. என்னவோ அந்த முக்கியமான நாளும் அன்று விபாகரனை பார்த்ததும் முதலில் மிகவும் வேதனையாக இருந்தபோதும் அடிமனதில் சுசித்ராவுக்கு ஓர் ஆறுதலும் உண்டாயிற்று. அவனது வெறும் குரலுக்காக ஏங்கியவளுக்கு முழு தோற்றமே கிடைத்ததே. அது தொடர்பாக அவனுடைய அக்கா மகளின் போன் வேறு. இதனாலெல்லாம் பெரிதாக ஒரு மாற்றமும் வந்துவிடப் போவதில்லை என்பது அவளுக்கு தெரியாமல் இல்லை. விபாகரன் பிடிவாதக்காரன். காரணம் காரியம் ஆராய்ந்து அவன் எடுத்த முடிவை அந்த அடிப்படை காரணம் அப்படியே இருக்கையில் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள மாட்டான். இதையும் அவள் அறியாமல் இல்லை. அந்த அடிப்படையில் காரணமும் மாறாமல் அப்படியேதான் இருக்கப் போகிறது என்பதும் நூறு சதவீதம் நிச்சயமே. மாறுவதற்குதான் வழியே கிடையாதே. ஆனாலும் அவனுக்கும் அவளுக்கும் இடையே ஏதோ ஒரு இணைப்பு. உடைந்துவிட்ட நிலையில் என்றாலும் ஒரு பலம் இருக்கிறது என்ற எண்ணமே அவளுக்குள் சிறு அமைதியை ஏற்படுத்தியது.
பள்ளியின் படிப்பின் போதே நல்லது கெட்டது தற்காப்பு பற்றியெல்லாம் கற்றுக் கொடுத்த அவளது பெற்றோர் அவளது நடமாட்டங்களை ஒரு போதும் கண்டு கட்டுப்படுத்தியதில்லை. அன்று விவாகரனை சந்திக்கப் போனபோதும் கூட அப்படித்தான் அவளை தடுக்கவில்லை. என்னவோ சும்மா வெளியே போயிட்டு வரேன். இதற்கு மேல் சுசித்ரா தாயிடம் எதுவும் சொல்ல தேவை இருக்கவில்லை. இப்போது பவித்ரா கேட்கும் உதவி அவளால் செய்ய முடியாததாக இருந்தால் தாயிடம் இது பற்றி ஆலோசனை கேட்கவும் சுசி தயாராகத்தான் இருந்தாள். பள்ளியின் உணவு இடைவேளைக்கான மணி அடிக்கும் போதே சுசித்ரா பள்ளிக்கு சென்று விட்டிருந்தாள். அவள் படித்ததும் அதே பள்ளியில் பள்ளியிலே என்பதால் எளிதாக உள்ளே போய் பவித்ராவோடு ஒதுக்குப்புறமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்க அவளால் முடிந்தது. எளிமையான பள்ளி சீருடையில் சிறுமியின் தோற்றம் சுசியை பாதித்தது. ஞாயிறன்று அவள் அணிந்திருந்த உடை அடுக்கடுக்காய் மடிப்புகள் அமைந்திருந்ததால் அவ்வளவு ஒல்லியாக காட்டவில்லை. சுசியும் பவித்ராவை பாராதிருக்கவே முயன்று கொண்டிருந்ததால் அவளது தோற்றத்தை அளவிட முயற்சி முயற்சிக்கவும் இல்லை. ஆவலாக வந்தவளை ஏற இறங்க பார்த்துவிட்டு, ஒழுங்காக சாப்பிடுவதே இல்லையா? ஆனால் அதை அப்புறம் பார்ப்போம். இப்போது என்ன பிரச்சனை அதை சொல்லு என்று கேட்டாள். அக்கா என்ற சின்னவளின் கண்கள் கலங்கின. ஷ், அழக்கூடாது பவியம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உணவு இடைவேளை முடிந்துவிடும். அதற்குள் நீ பிரச்சனை பற்றி சொல்லி முடிக்கு முடித்துவிட்டு சாப்பிடவும் வேண்டும். அதனால் விஷயத்தை மட்டும் சீக்கிரம் சொல்லு என்று அவசரப்படுத்தினாள். அது அக்கா என்று சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு சுசித்ராவின் காதருகே வந்து பவி முணுமுணுத்தாள். அதுபோல எனக்கு கட்டாயம் வேணும் அக்கா. ஊருக்கு போய்விட்டு வந்து இதெல்லாம் வாங்கி தருவதாக அம்மா சொன்னார்கள். இப்போது அம்மாவே இல்லை என்றவளின் குரல் தழுதழுத்தது. எனக்கு வந்து எனக்கு அக்கா எனக்கு கடைக்கு போய் போட்டு பார்த்து வாங்க வேண்டும். அப்பொழுது தான் அளவு சரியாக இருக்குமாம். வந்து கா இப்போது அணிவதை இனியும் பயன்படுத்த முடியாது. கஷ்டமாக இருக்கிறது என்றாள் கண்ணீருடன். உண்மைதான். பன்னிரண்டு வயது பெண் உணவு மற்றும் பல காரணங்களால் உடல் மெலிந்தாலும் வயதுக்குரிய வளர்ச்சி கட்டாயம் இருக்கும். எனவே உடைகள் உடைகள் உள்ளாடைகள் வேறு வாங்கித்தான் ஆக வேண்டும். அவளால் அவளுடைய சொந்த மாமாவிடம் கூட ஏன் சொல்ல முடியவில்லை என்பதும் சுசித்ராவுக்கு புரிந்தது. சொந்த தகப்பனிடம் கூட இந்த விவரங்களை சாதாரணமாக பேசுவது நம் நாட்டில் எந்த நாட்டிலும் சிரமம்தான்.
எந்த வயதில் போய் பெற்றவர்களை பெற்றவர்களை இழந்திருக்கிறாள் என்று சுசியின் மனம் மறுபடியும் உருகியது. நல்ல வேளையாக அவளாவது உதவ முடிகிறதே. முதலில் போய் சாப்பிடு. சாப்பிடும் போதே எப்படி கடைக்கு போய் வாங்குவது என்று யோசி. நானும் என்ன செய்யலாம் என்று வழிகளை ஆராய்கிறேன். நீ சாப்பிட்டுவிட்டு வந்தாலும் இருவரும் சேர்ந்து பேசி முடிவெடுக்கலாம் என்று பவ்யை சாப்பிட சொல்லி அனுப்பி வைத்தாள். அவள் உணவை முடித்து கொண்டு வந்ததும் சின்னவளும் பெரியவளுமாக இரு பெண்களும் மடமடவென்று திட்டம் போட்டார்கள். கதை முடிந்தது. இதே கதை தொடரும். ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லோரும் ஃபுல் கதையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து கதை போடுறேன். Thank you for வாட்சிங்.